ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தத்தபிஉ குத்துவாத்தி ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம். யாரு இந்த ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகின்றாரோ, ஃபஇன்னஹு, நிச்சயமாக அவர் யஅமரு பில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், மானக்கேடான கெட்ட விடயங்களை என்ன செய்கின்றார், ஏவுகின்றார் என்று அல்லாஹு தாலா திருமறையை சொல்லுகின்றான். இன்று எமது பாடசாலைகளில் இந்த ஆசிரியர் தினம் ஒரு கொண்டாட்டம் நடக்கின்றது. இது இஸ்லாத்தில் அனுமதியா என்று பார்த்தோமானால் இது அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு காட்டித்தராத ஒரு வழி. ஆசிரியர் தினம், சிறுவர் தினம் என்று ஏராளமான தினங்கள் இருக்கின்றது. இது அல்லாஹும் அவருடைய தூதரும் ஒரு காட்டித்தராத ஒரு வழி. இந்த டீச்சர்ஸ் டே என்ற ஒரு வழிமுறை எங்கிருந்து வந்துச்சுன்னு பார்த்தோமானால் இது மேற்கத்தையர்களுடைய கலாச்சாரத்தில் சிந்தனையில் இருந்து வந்த ஒரு டே தான் இந்த டே. இன்று எமது பாடசாலைகள் என்ன செய்கின்றார்கள், அல்லாஹுக்கு முரணாக சினிமா பாட்டுகள் போட்டு என்ன செய்கின்றார்கள், ஆசிரியர்கள் இந்த ஆசிரியர் தினத்தை கொண்டாடுகின்றார்கள். இது கூடுமா என்று பார்த்தோமானால் இது கூடாது. சினிமா பாட்டு என்பது என்ன, இசை என்பது என்ன, மார்க்கத்தில் ஹராம். ஆனால் பாடசாலை என்பது மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் இடம். ஒரு மாணவன் எப்படி படிக்க வேண்டும், அவன் எப்படி ஆடை அணிய வேண்டும், எப்படி ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கும் ஒரு இடம்தான் இந்த பாடசாலை. ஆசிரியர்கள் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த ஆசிரியர்கள் என்ன செய்கின்றார்கள், ஆசிரியர் தினம் என்ற பெயரில் சினிமா பாடல்களை போட்டு ஆசிரியர்களே என்ன செய்கின்றார்கள், டான்ஸ் அடிக்கின்றார்கள், ஆட்டம் போடுகின்றார்கள். இது மார்க்கத்தில் கூடுமா? இல்லை. ஏன்? அல்லாஹுக்கு முரணாக, ரசூலுக்கு முரணாக செயற்படுகின்றார்கள். நாம் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும். பாடசாலையில் பார்த்தோமானால் இஸ்லாமோட ஆசிரியர் இருப்பார். அந்த இஸ்லாமோட ஆசிரியர் ஒரு மௌலவியாக இருப்பார். பாவம் நடக்கும், அந்த பாவத்தை தடுக்க மாட்டார். அவரும் அந்த பாவத்தில் கலந்து கொள்வார். பேரை பார்த்தோமானால் இஸ்லாமிய ஒரு பாடசாலையாக இருக்கும், முஸ்லிம் சென்ட்ரல் காலேஜ் என்று பெயர் போட்டிருக்கும். ஆனால் அங்கு நடப்பதெல்லாம் பாவமான காரியம். ஒழுக்கத்துக்கு பொறுப்பாக ஒரு இஸ்லாமோட ஆசிரியர் இருப்பார். அவர் என்ன செய்வார், தாடி வச்சுக்கு வந்தால் வலிக்க செல்வார். தாடி வலிப்பது மார்க்கத்தில் கூடுமா? இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாடியை வளர விடுங்கள், மீசையை கத்தரியுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் எமது பாடசாலைகளில் என்ன நடக்கிறது, தாடி வைத்துக்கு போனால் இது ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கத்துக்கு முரணாதன்னு சொல்லி அந்த தாடியை வலிக்க வைக்கின்றார்கள். இதை யாரை செய்கின்றார்? இஸ்லாமோட ஆசிரியர். அவர் தான் என்ன செய்கின்றார், ஒழுக்கத்தை பொறுப்பாக இருக்கின்றார். இந்த பாடசாலை என்பது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் ஒரு இடம். நாம் அந்த பாடசாலையில் ஆசிரியர்கள் ஒழுக்கமான விடயங்களை மற்றும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய ஈமான் உறவுகளே, இந்த இலங்கை நாடு என்பது முஸ்லிம்களுடைய சட்டத்தில் உள்ள எல்லா சலுகைகளையும் தந்திருக்கின்றது. நோன்பு வந்தால் ஒரு மாதம் ஸ்கூல் விடுமுறை. அதே போன்று வெள்ளிக்கிழமை என்றால் ஜும்மாவுக்கு முன் பாடசாலை கலைந்துவிடும். அதே போன்று இந்த முஸ்லிம் பாடசாலைகள் இஸ்லாமிய வழிமுறையில் கொண்டு போக வேண்டும். ஆனால் இஸ்லாத்துக்கு மாற்றமாக முரணாக என்ன செய்கின்றார்கள்? மாணவர்களை ஆசிரியர்கள் வழிநடத்துகிறார்கள். அன்புக்குரிய ஈமான் உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொறுப்புதாரிகளும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் விசாரிக்கப்படும். அன்புக்குரிய ஈமான் உறவுகளே.